FURNITURES எல்லாமே சொந்தமாக தயாரித்து பாதிக்கு பாதி விலையில கொடுத்துட்ருக்காங்க.
குயின் சைஸ் காட்டு எடுத்தீங்கன்னா 12,000 சார். அதில் கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா 14,000 கொடுத்துருக்கோம். நம்மளோட ஆஃபீஸ் சேர் பார்த்தீங்கன்னா 2800 ஸ்டார்டிங் இருக்குது. கம்ப்யூட்டர் எடுத்தீங்கன்னா 1500 ஸ்டார்டிங் பிரைஸ் சார். நமக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்தீங்கன்னா 1800 ஸ்டார்டிங் இருக்குது. பூஜாராக எடுத்தீங்கன்னா நம்ம 1800 ஸ்டார்டிங் இருக்குங்க சார். ரெண்டு இவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ் கட்டிலே நம்ம 25,000 கொடுத்துருக்கோங்க சார். சார் அடுத்து ஃபுல் டீ குட் கல் சார். குயின் சைஸ் எடுத்தீங்கன்னா 18,000 கொடுத்துருக்கோம். அதில் கிங் சைஸ் எடுத்தீங்கன்னா 22,000 கொடுத்துருக்கோம் சார். நம்மளோட கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா 19,500 ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்குது.
ஹலோ ஆல் welcome travel channel. So வீடியோட எடுத்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கரெக்டாக PROZONE MALL பக்கத்தில் லொக்கேட்டாக இருக்கிற நம்ம TEJAS FURNITURE தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய வீடியோஸ் போட்டுருப்போம், நீங்கள் பார்த்துருக்க மாட்டோம். இந்த வீடியோ என்ன ஒரு ஸ்பெஷல் தெரியுங்களா? அப்படியே அவங்களோட ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பிரம்மாண்டம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இங்கே கட்டிலுக்கான செக்ஷன் மட்டும் தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாவாக இருக்கட்டும், வீட்டுக்கான ஃபர்னிச்சர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே கம்மியான விலை கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன கம்மியான விலை அப்படிங்கிறது வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய காம்போ ஆஃபர்ஸும் போட்டிருக்காங்க. நிறைய பணத்தை நீங்கள் மிச்சம் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு விஷயம் தான் எங்கள் வீடியோவில் கம்ப்ளீட்டாக இருக்க போதுங்க. ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பண்ண சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம், ஒரு காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம். ஒரு queen size combo offer பார்த்தீங்கன்னா queen size உங்களுக்கு குயின் சைஸ் ஒரு காட்டு, ஒரு மேட்ரஸ், ஒரு 5 size coir with foam mattress.
Queen size combo offer. ஓகேங்க.
அதுவும் பிராண்டட் தான் நம்ம கொடுக்குறோம்.
ஓ, பிராண்டட் தான் கரெக்டுங்களா?
நம்ம பெப்ஸோட சரசுங்கிற ஒரு பிராண்டு தான் கொடுக்குறோம். Coir with foam mattress 3 years warranty, காட்டுக்கு 5 years warranty, replacement warranty கொடுக்குறோம்.
3 years warranty. Okay, replacement warranty கொடுக்குறீங்க.
பண்ணணும்.
Okay sir.
இது இல்லாமல் ஒரு 2 டோர் கபோர்டு ஒன்று கொடுக்குறோம் நம்ம.
2 door cupboard வந்துருது.
ஆமாம், 2 door cupboard ஒன்று கொடுக்குறோம்.
Okay sir.
இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 25,000 கொடுத்துருக்கோம்.
25,000 ரூபாய்க்கு கட்டில் மெத்த 2 டோர் கபோர்டு எல்லாமே வா சார்.
ஆமாம் சார். ஆமாம்,
நீ கட்டில் மட்டுமே எடுத்து 20,000 22,000 வரும் சார்.
தனியாக எடுத்திங்கன்னா 16 ரூபா அந்த பட்ஜெட்டில் கொடுப்பாங்க சார்.
ஓகே
நம்ம காட்டு மேட்ரஸும் ஒரு 2 டோர் கபோர்டு சேர்ந்து 25 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சார், 25,000 ரூபாய்க்கு இது ஒரு காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். ஆமாம்
ஏன்னா இது தனியாக வெளியே எடுத்தீங்கன்னா இதோட ப்ரைஸே வேறு. இது எல்லாமே பிராண்டட் தான்.
ஆமாம் சார்.
அது பெப்ஸோட பிராண்டட் மேட்ரஸ் இதில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நல்ல பிராண்டு தான் கொடுக்குறோம் சார் நம்ம.
இது எல்லாமே கணக்கு போட்டு நீங்கள் பாருங்கள். இது ஒரு காம்போ ஆஃபரில் இது வேறு கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
சார் பண்ணிக்கலாம் சார். கட்டில் நிறைய மாடல் இருக்குது, நம்ம பண்ணிக்கலாம்.
வார்ட்ரோப்பில் வேறு கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்.
வாட்டரும் நம்ம கலர் சூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பண்ணிக்கலாம்.
கரெக்டுங்களா சார்? இது ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர்.
அதில் இது ஃபஸ்ட்டு. அது இல்லாமல் என்ன பண்ணுறேன்னா இதுக்கு பதிலாக ஒரு இன்னொரு சேரும் நம்ம கிஃப்டாக கொடுக்குறோம்.
கிஃப்டாவா? இது சொல்லவே இல்லை நீங்கள்.
ஆமாம், ஒரு 1200 சேரு. இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா 1200 கொடுக்குறாங்க வெளியில். நம்ம அது சேர் ஒன்று கிஃப்டாக கொடுக்குறோம் சார்.
ஓ, இப்போ இந்த காம்போ ஆஃபர் எடுக்கிறவங்களுக்கு இந்த சேர் ஃப்ரீ கிஃப்ட்டு.
சேர் ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார்.
25,000 இது கொடுத்து கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிஃப்டாக இந்த சேரு கொடுக்குறாங்க.
ஆமாம் சார்.
இது ஒரு சூப்பரான ஆஃபராக இருக்குது. Super sir. இது ஃபர்ஸ்ட் காம்போ. அடுத்த காம்போ பார்த்தாங்களா?
அடுத்த பார்க்கலாம் சார். இப்போ அடுத்து என்ன பார்க்கணும், ஒரு கிங் சைஸ் காட்டு ஒரு ஆஃபர் பார்க்குறேன் சார் உங்களுக்கு.
அடுத்த ஆஃபர் பார்க்க போகிறோம்.
ஒரு கிங் சைஸ் காட்டு, ஒரு 5 இன்ச்சஸ் மேட்ரஸ் உங்களுக்கு. பெப்ஸோட பிராண்டட் மேட்ரஸ் தான். இதுக்கு வரக்கூடிய ஒரு 3 பில்லோ வரும் சார் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 28,000 கொடுத்துருக்கோம் சார்.
28,000 இவ்வளோ பெரிய கட்டிலா சார்?
ஆமாம் சார், கிங் சைஸு ஃபுல்லாக விட்டு தான் சார் உங்களுக்கு.
ஸோ இது ஃபுல்லாமே உட்டன் தான், ஃபுல் உட் கரெக்டுங்களா? சென்டர் பாட்டமாக கூட எல்லாமே உட்டு தான் வருமா சார்?
எல்லாமே மேலே ப்ளைவுட், சென்டர் ப்ளைவுட் தான் சார் உங்களுக்கு.
சென்டர் பிளேவுட் வந்துடும்.
10 இயர்ஸ் வாரண்டி சார் காட்டுக்கு.
ஓ, அதுக்கே 10 இயர்ஸ் வாரண்டி தரீங்க.
10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். அது மேட்ரஸுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
மேட்ரஸுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி. இது ரெண்டும் சேர்ந்து 28,000 ரூபா.
ஆமாம் சார். 28ங்க சார். ஆமாம் சார், வெளில எடுத்தால் ஒரு உங்களுக்கு 35 அந்த பட்ஜெட் வரும் சார்.
இது வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும் சார்? பேசிக்காக 35 பட்ஜெட்டே வந்துடும். ஏன்னா கிங் சைஸ் கட்டிலுங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க, பிரம்மாண்டமாக.
35 கண்டிப்பாக வரும் சார்.
இதுலேயே வேறு கலர் கஸ்டமைசேஷன் ஆப்ஷனு.
இதில் வேறு கலர்ஸ் பண்ணிக்கலாம் சார். நம்ம கட்டிலாம் நிறைய மாடல் இருக்குது, பண்ணிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு எனக்கு வந்து காயர் மேட்ரஸ் பதிலாக எனக்கு வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணும் அப்படின்னா அதுவும் பெப்ஸோட பிராண்டு தான் கொடுக்குறோம் சார் உங்களுக்கு.
ஓ, அதுவும் அப்படி ஒரு ஆஃபர் இருக்குங்களா?
அதுவும் இந்த மாதிரி பெப்ஸ் மேட்ரஸ் தான் கொடுக்குறோம். இது பெப்ஸ் மேட்ரஸ் 7 இயர்ஸ் வாரண்டி உங்களுக்கு.
ஓ, 7 இயர்ஸ் வாரண்டிங்க.
ஆமாம், 7 வருஷம் வாரண்டி உங்களுக்கு பேட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா அதுல வந்து 35,000 கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், 7,000 எக்ஸ்ட்ரா வரும் சார் உங்களுக்கு அதில்.
35,000 ரூபாய்க்கு கரெக்டுங்க. ஓ பரவாயில்ல சார். அப்போ இது இல்லாட்டி இது எந்த ஆப்ஷனும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், என்ன எடுத்துக்கலாங்க சார் உங்களுக்கு.
இதில் வேறு கலர் ஆப்ஷன் வேணாலும் நம்ம இதுக்கு போய்க்கலாம் சார்.
இது போய்க்கலாங்க சார் உங்களுக்கு.
மேட்ரஸில் வந்து எனக்கு வேறு கலர் கொடுங்க, கட்டிலில் வேறு கலர் கொடுங்க அப்படின்னாலும் பண்ணி தரலாம் கரெக்டுங்களா சார்?
மேட்ரஸ் போய்க்கலாம். கட்டில் நிறைய மாடல் பண்ணிக்கலாங்க சார் உங்களுக்கு.
அடுத்து என்ன ஆஃபர் சார் பார்க்க போகிறோம்?
சார் அடுத்து போனால் ஒரு கிங் சைஸ் கார்டு சார் விருப்பம்.
ஓ இது ஸ்டோரேஜ் வந்துருங்களா?
இது பாரு ஸ்டோரேஜோட பார்க்குறேன் உங்களுக்கு.
இதில் எங்கே சார் ஸ்டோரேஜ் இருக்குது?
ஆமாம், ஸ்டோரேஜ் இருக்குது உங்களுக்கு. ஸ்டோரேஜ் பண்ணி 2 ட்ரா இருக்குங்க சார்.
ஓ இங்கே வந்துருதுங்களா?
ஆமாம், 2 ட்ரா இருக்குது உங்களுக்கு.
ஓ ஓ நல்லா லென்த்தாகவே இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்க சார். இது நல்லா ஃபுல்லாக இது டீக்கு தாங்க சார்.
ஓ ஃபுல் டீக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், டீ குட்டு. ஆமாம், 80% டீ குட்டு இருக்குங்க சார். 20% ப்ளைவுட் இருக்கும் உங்களுக்கு.
80% டீ ப்ளைவுட் வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ரேட் கொடுக்கணும்னா 42,000 கொடுத்துருக்கோங்க சார்.
அதாவது மேட்ரஸோட சேர்ந்து.
ஆமாம், வித் மேட்ரஸ். இது பெப்ஸோட பிராண்டு தான் சார் கொடுக்குறோம்.
மேட்ரஸ் என்ன பிராண்டு சார்? ஓ இது பெஸ்ட் பிராண்டாக தான்.
இது பெப்ஸோட 7 வருஷம் வாரண்டி உங்களுக்கு மேட்ரஸ்.
எவ்வளோ இன்ச் திக்னஸ் வரும் சார் இந்த மேட்ரஸ்?
6 இன்ச்சுங்க சார். 6 இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் உங்களுக்கு.
6 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸுங்களா சார் இது? ஸோ இந்த மேட்ரஸ் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரக்கட்டில் கரெக்டுங்களா?
மார்க்கெட்டில்.
கிங் சைஸ் இதுவும்
ஆமாங்க சார். இது 42 கொடுத்துருக்குங்க சார். ஆமாம் சார்.
42,000 கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு ஆஃபர்.
இது ஆஃபர் சார். இப்போ நம்ம அடுத்து வந்து கட்லு கலெக்ஷன் பார்க்கலாங்க சார் உங்களுக்கு.
எவ்வளோ கட்டில் சார் வச்சிருக்கீங்க லைனா?
ஆமாங்க சார்.
ஸ்டார்டிங் மாடல் மட்டும் கட்டில் என்ன ப்ரைஸ் சார்?
சார் ஸ்டார்டிங் வந்து குயின் சைஸ் இருக்குன்னா 14,000 இருக்குங்க சார்.
14,000 ரூபாய்க்கு சார். இந்த கட்டிலா சார்?
14,000 இருக்குது உங்களுக்கு. ஆமாம் சார், 14,000 சார்.
வெறும் 14,000 ரூபா தானா? ஃபுல்லு வுட்டு இது ஆக்சுவலாக கரெக்டுங்களா?
ஆமாம் சார். இது வந்து MDF போடுவோம். இது வாட்டர் ப்ரூஃப் தாங்க சார் உங்களுக்கு.
வாட்டர் ப்ரூஃப் கரெக்டுங்களா?
ஆமாம், இது வந்து கிங் சைஸு.
King size.
ஆமாம், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,000 காட் மட்டும்.
ஓ கிங் சைஸ் கட்டில்.
ஆமாம், குயின் சைஸ்னா 12லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது சார்.
குயின் சைஸ் எடுத்துட்டோமா சார்? 12,000 ரூபாய்க்கு.
12,000 இருக்குது சார்.
குயின் சைஸ் 12,000 ரூபா, கிங் சைஸ் 14,000 ரூபா.
ஆமாங்க சார்.
அது ஆஃபரே கரெக்டுங்களா?
ஆமாம்,
சூப்பர். இந்த மாதிரி மாடல் இருக்குது. இதெல்லாம் ஸ்டோரேஜ் கட்டில சார் இதெல்லாம்?
இப்போ இது ஸ்டோரேஜும் இருக்குங்க சார் உங்களுக்கு.
ஓஹோ. ஸோ இது அதே MDF food தான் கரெக்டுங்களா?
இது அது MDF தான். இது பண்ண நம்ம 25,000 கொடுத்துருக்கோங்க சார்.
இது சார் இவ்வளோ பெரிய ஸ்டோரேஜ் கட்டலா?
ஆமாம், 25,000 கொடுத்துருக்கோங்க சார். சார் 4 ட்ரா வந்துடும் உங்களுக்கு.
என்னங்க சொல்கிறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா சார் 4 ட்ரா வந்துடும்.
மேலே 4 ட்ரா வந்துடும், கீழே ட்ரா வந்துடும், சுவிட்ச் பாக்ஸ் இதுலேயே கொடுத்துட்றாங்க, லைட்டும் இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குங்க.
எல்லாமே கீழே ட்ரா வரும் சார் உங்களுக்கு. சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, லைட் இருக்கும் சார், நைட் லேம்ப் இருக்கும் உங்களுக்கு. இதில் இது காட்டு மட்டும் எடுத்திங்கன்னா நம்ம 25 கொடுத்துருக்கோம்.
25,000 ரூபாய்க்கு.
25,000 தான்.
இதில் இது பக்கத்தில் இருக்க இந்த கலர் எடுத்தாலும் அதே ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா?
ஆமாம் சார். இதில் உங்களுக்கு 2 கலர் ஆப்ஷன் இருக்குங்க சார்.
ஓ
இதே டீ குட் கலர், அது டார்க் கலர் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ ரெண்டு கலரில் மாடல் இருக்குது கரெக்டுங்களா?
இதிலே நம்ம நிறைய மாடல் இருக்குங்க சார், பண்ணிக்கலாம்.
வீடு மாதிரி இருக்குது, வேறு ஏதாச்சும் கோபுரம் மாதிரி வச்சு பண்ணி தரனாலும் பண்ணி தருவீங்க.
நிறைய மாடல் இருக்குது. ஆமாங்க சார். ஆமாம் சார்.
இதில் என்ன சார்? இது என்ன வீடு சார் பிளைனாக இருக்குது, ஃபுல் டீக்கு பார்க்கும்போது தெரியுதுங்க.
சார் இது பண்ண டீக்கு சார் உங்களுக்கு. ஆமாம், டீக்கில் போடுறோம். நம்ம டீக்குள்ள ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18ல வந்து ஸ்டார்டிங் இருக்குது சார். ஆமாம், குயின் சைஸ்.
18,000 ரூபாய் டீ கொடுத்துட்டு Queen size.
ஆமாம், கிங் சைஸ் வந்து 22,000 ஸ்டார்டிங் இருக்குது சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? தேக்கு மரம் கட்டிலவா?
ஆமாம் சார்.
எப்படி சாத்தியனே தெரியல. இதெல்லாம் சிங்கிள் காட்டுங்களா?
சார் இது சிங்கிள் காட்டு சார் உங்களுக்கு.
ஒருத்தர் மட்டும் படுக்க கிடையாது.
ஆமாம் சார், ஒருத்தர் படுக்கமாக இருக்கும்.
இந்த மாதிரி மாடல்ஸ் வச்சுருக்கீங்களா?
இருக்குங்க சார். இப்போ இது மாதிரி நம்ம ரப்பர் வுட்டில் சீசன் பண்ணி பண்ணியிருக்கோம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கும். இது ரப்பர் வுட்டு.
ஆமாம், இது கிங் சைஸ் காட்டு. இந்த காட்டும் மேட்டர்ஸும் வந்து 35 கொடுத்துட்ருக்கோம்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாம் சார், 35 தான் சார்.
ரெண்டு சேர்ந்து தெரியுது தானா? ரப்பர் வுட்டு கரெக்டுங்களா?
ஆமாம் சார், ரப்பர் வுட் உங்களுக்கு.
இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கார்விங் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது.
இது நம்ம ஸ்டோரேஜ் நல்லா ஹெவியாக இருக்குங்க சார்.
கார்விங் வரைக்கும் பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 30,000 ஸ்டார்டிங் இருக்குது.
30,000 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்குது, 55,000 வரைக்கும் இருக்குது கரெக்டுங்களா?
30,000 வந்து 55,000 வரைக்கும் இருக்குங்க சார். ஆமாம், லைஃப் லாங் கேரண்டி உங்களுக்கு. அது வந்து எந்த பிரச்சனையும் வராது.
ஏகப்பட்ட வராது கரெக்டுங்களா?
அந்தளவுக்கு பொருள் தெளிவாக இருக்குங்க சார்.
தெளிவாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து நம்ம ஆல்ரெடி ஆஃபரில் பார்த்தது.
தெளிவாக இருக்கும். ஆமாம் சார், ஆஃபர் பார்த்தோம் உங்களுக்கு இதில்.
அதே மாதிரி இங்கே இருக்க கட்டெல்லாம் பாருங்கள்.
இது நம்ம வந்து மகாகனி தான் வரோங்க சார் உங்களுக்கு.
ஓ இது மகாகனியில் கொடுக்குறது.
மகாகனி தான்.
கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா.
இது டீக்கு உங்களுக்கு நமக்கு. இது டீக்கு சொன்னோம் இல்லையா, இது டீக்கில் உங்களுக்கு.
ஸோ இது ஃபுல் டீக்கில். ஆமாங்க, ஃபுல் டீக்கில் வந்துடும்.
இது ஸ்டார்டிங் வந்து 18,000 சொன்னோம் இல்லையா, ஸ்டார்டிங் 18,000 இருக்குங்க சார்.
ஆமாங்க, 18,000 ரூபாயிலிருந்து இந்த மாதிரி டீ.
18,000 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு இது.
ஸோ இந்த மாதிரி டீ கட்டில் கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல் இருக்குது.
இது நல்லா ஹெவியாக இருக்குங்க சார் உங்களுக்கு. இது நல்லா இருக்குங்க சார் உங்களுக்கு.
ஹெவியாக பார்த்தாலே தெரியுது பயங்கர ஹெவியாக இருக்குன்ட்டு.
இதுவும் நல்லா இருக்கு சார்.
அதேமாதிரி நம்ம மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா சார், பிராண்டட் மேட்ரஸ் தான் பண்ணுறோம் உங்களுக்கு.
Okay sir.
எல்லா மேட்ரஸும் 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க சார்.
எடுக்கிற எல்லா மேட்ரஸுக்குமே இந்த ஸ்லீப்பர்னு ஒரு மேட்ரஸ் இருக்குது, ஸ்ப்ரிங் ஜோன் இருக்குது.
எம்ஆர்பிலேருந்து 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் சார். ஸ்லீஃபல் இருக்குது உங்களுக்கு, ரெஸ்டோ ப்ளஸ் இருக்குது சார்.
ஸோ இது நிறைய மாதிரி இருக்குது. எது எடுத்தாலும் 20%
ஆமாம், டியூரோ ப்ளஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. எது எடுத்தாலுமே நமக்கு 20% டிஸ்கவுண்ட் வரும்.
20% டிஸ்கவுண்ட் வரும், கரெக்டுங்களா?
ஆமாம் சார், எப்போவுமே இந்த ஆஃபர் இருக்கும் நம்மக்கிட்ட, எப்போவுமே இருக்கும்.
Super sir, super sir,
எப்போவுமே இந்த டிஸ்கவுண்ட்டும் இருக்கும் உங்களுக்கு.
super sir. அடுத்து சார் டைனிங் டேபிள் பார்க்கலாம்.
அடுத்துனா நம்ம டைனிங் டேபிள் பார்க்குறோம் சார். இது நம்ம ஸ்டார்டிங் பார்த்தா 7000 ஸ்டார்டிங் இருக்குது சார்.
7000 ரூபாய்க்கா? 4 சேரோடையா?
ஆமாம், 7000 ரூபாய்க்கு சார். ஆமாம், 4 சேரோட பார்த்தீங்கன்னா வேம்பு சார் உங்களுக்கு.
வேம்பு மரம்.
உளுத்து போகாத அந்த மாதிரி இருக்காது இந்த பழைய மாடல் சார். இது பண்ணி 7000 ஸ்டார்டிங் சார் உங்களுக்கு.
ஓ, இதெல்லாம் காலங்காலமாக இருக்கிற டிசைன் மாடல், கரெக்டுங்களா?
ஆமாங்க சார், பழைய மாடலு. பட் வந்து ரேட்டு கம்மியாக 7000 இருக்குங்க சார்.
7000 ரூபாய்க்கு ஒரு டேபிள் 4 சேர்.
ஆமாம் சார், 4 சேர்
கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய பேர் இந்த மாதிரி எடுக்கிறாங்க இல்லையா சார்? இந்த மாதிரி மாடல்ஸ்
இருக்குங்க சார். எடுக்கிறாங்க சார். ஏன்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே எடுக்கிறாங்க சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மகாராஜா சேர் வேணும்னா ஒரு 1000 ரூபா சேர்ந்து வரும் சார் உங்களுக்கு.
எடுக்கிறாங்க. ஒரு 1000 ரூபா தான்.
ஆமாம் சார், 8000 தான் வரும் உங்களுக்கு சார்.
8000 ரூபா போட்டால் டிசைனும் கொஞ்சம் மாறும்,
8000 போட்டிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க சார் உங்களுக்கு. டிசைன் இருக்குது, இதில் நிறைய மாடலும் இருக்குது உங்களுக்கு, பண்ணிக்கலாங்க சார்.
மாடல் கரெக்டுங்களா சார்?
அதே ரப்பர் ரூட்டில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 14,000 ஸ்டார்டிங் சார்.
இப்போது எது சார் ரப்பர் வுட்டு?
இன்னும் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சார் 14 ரூபா ஸ்டார்டிங் சார். ஆமாம் sir, 5 years warranty rubber ரூட்டில் வேணால் 14 ஸ்டார்டிங் இருக்குது.
14,000 ரூபாய்க்கு ரப்பர் வுட்டில். ஐயோ, நல்லா இருக்குங்க உண்மையை பார்க்கும்போது.
இது வந்து இடத்துக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குங்க சார். இடம் வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னா கம்ஃபர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
கம்ஃபர்ட்டாக இருக்கும் சொன்ன மாதிரி, நீட்டாக இருக்குது பார்க்கும்போது.
ஆமாங்க சார்.
அது மாதிரி இதெல்லாம் டீக்கா சார், ஃபுல் டீக்கு.
இது டீ ஃபுல் டீக்கு சார்.
வா,
ஃபுல் டீக்கு எடுத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் வந்து 32,000 ஸ்டார்டிங் இருக்குது சார்.
எல்லாத்துக்கும் ப்ரைஸ் நம்ம சொல்லிடுறது ஏன் சார்?
ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் இருக்கும்.
இந்த வீடியோவில் எல்லாத்துக்கும் ப்ரைஸ் சொல்லிடலாம்,
ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்மளோட மாடல் இருக்குது, நிறைய மாடல் இருக்குது. இது இல்லாமல் நமக்கு உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ எப்படி வேணுமோ நம்ம பண்ணி தரலாங்க சார் உங்களுக்கு.
பண்ணி தரலாம் சார். இதெல்லாம் சார் ரவுண்டாக ஒரு மாதிரி பார்க்க டிசைன் நல்லா இருக்குது.
இது ரவுண்ட் இது ரப்பர் வுட் சார் உங்களுக்கு. இது 30,000 30,000 ரூபாய் வரும் சார் உங்களுக்கு.
30,000 ரூபா வரும்.
ஆமாம் சார், மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணி பாருங்கள், நம்ம பொருளையும் பாருங்கள் சார்.
எல்லாமே மார்க்கெட்டோட ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது கம்மி
குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும், ரேட்டு ரீசனபிளாக தான் போட்டிருக்கோம் சார்.
நல்லா இருக்கும், ரீசனபுளாக இருக்கும், கரெக்டுங்களா?
நல்ல குவாலிட்டியாக ரேட்டு ரீசனபிளாக கொடுக்கணும் சார். அந்த கான்செப்டில் பண்ணுறேன் சார் உங்களுக்கு.
ஸோ நிறையா மாடலில் இருக்குது, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்காங்க.
இது ரப்பர் வுட் சார் உங்களுக்கு இதில்.
இது ரப்பர் வுட்டில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த ஆஃபீஸ் சேர்ஸ் இதெல்லாம் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க சார், இருக்குங்க சார். ஆஃபீஸர் நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 ஸ்டார்டிங் இருக்குது சார்.
2800 ஆஃபீஸ் சேரு.
ஆமாம் சார், ஆஃபீஸர் இருக்குது. இன்னும் கேரண்டியோடு இருக்குங்க சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? கேரண்டியோடைய.
கேரண்டி இருக்கும் உங்களுக்கு. 3 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சேருக்கு.
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட
இந்த பேஸு உடைய பேஸு அந்த ஹைட்ராலிக்கெல்லாம் 3 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
அப்படி கம்ப்யூட்டர் டேபிள் போட்டாலும் பேசிக் மாடல்
ஆமாம் சார், ஆஃபீஸ் டேபிள் இருக்குது உங்களுக்கு 2500 இருக்குது உங்களுக்கு.
ஆஃபீஸ் டேபிளுங்களா?
ஆமாம், office table, computer table.
ஆ, computer டேபிள் கரெக்டுங்களா?
ஆமாம், நீங்கள் ஆஃபீஸ் டேபிள் எடுத்தீங்கன்னா 4500 ஸ்டார்டிங் இருக்குது சார்.
இது சார் ட்ரா வச்சு வந்துருமா?
ட்ரா வச்சு ட்ரா ஒரு டீ கபோர்டு லாக்கு 4,500 ஸ்டார்டிங் இருக்குது
லாக்கரோட வந்துடும். ஓ, என்னங்க சொல்கிறீங்க? எல்லாமே ரேட் கம்மியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து ரிசப்ஷன் சேரு.
சார். அதிகபட்சமே நம்மகிட்ட எடுத்திங்கன்னா ஆஃபீஸ் டேபிள் அப்படின்னா ஒரு 7000 வித் CPU keyboard post ஃபார்மிங்கோட எடுத்துக்கலாங்க சார்.
ஓ, அதோட அந்த மாடலு அந்த மாடல் எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
அதிகபட்சம் அதான் சார் ரேட் இருக்கும் நம்மக்கிட்ட. அதுமாதிரி கஸ்டமைசேஷன் எப்படினாலும் பண்ணிக்கலாம் சார். நம்மகிட்ட எல்லாமே பண்ணி கொடுக்குறோம் சார் உங்களுக்கு.
பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக பிரம்மாண்டமாக வேணும்.
ஆமாம், இது வந்து 5க்கு 3 டேபிள் சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 ரூபா தான் வரும் சார் நம்மகிட்ட.
ஓகே, 12,000 ரூபா தான், கரெக்டுங்களா?
12,000 தான் வரும் உங்களுக்கு இதில்.
Super sir. இது
அதுலேயும் விஸ்டர் சேர் எடுத்திங்கன்னா 1500 ஸ்டார்டிங் இருக்குது சார்.
1500 ரூபா விஸ்பி சார்ஜ்.
1000 ஸ்டார்டிங் இருக்குது சார் விஸ்டர் சேர் உங்களுக்கு.
சூப்பர். நம்ம இதுக்கு இந்த நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் பற்றி சொல்லிடுங்க சார்.
சார் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எடுத்திங்கன்னா நமக்கு வந்து 1800 ஸ்டார்டிங் இருக்குது.
1800 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
1800 ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் ஒரு கபோர்டோட சேர்த்து எடுக்கணும்னா உங்களுக்கு 3,500 தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்திங்கன்னா 3,500 தான் வரும் சார் உங்களுக்கு.
3 வரும். எது சார் இந்த மாதிரி? ஓ, ஓப்பன் கபோர்டோட எடுத்தால் 3500 ரூபா தானா?
இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கபோர்ட் டைப் எடுத்தால் ஆமாம் 3500 ஸ்டார்டிங் இருக்குங்க சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? நிறைய மாடல் இருக்குது. இந்த மாடல்லாம் பாருங்கள், புதுசாக வந்திருக்க மாட்டேங்குது இந்த டிசைன்லாம்.
நிறைய மாடல் இருக்குங்க சார். இது எம்டிஎஃப்ல பண்ணியிருக்கோங்க சார் உங்களுக்கு.
எம்டிஎஃப்லேயே பண்ணியிருக்கீங்க.
எம்டிஎஃப்ல பண்ணியிருக்கோம்.
இங்கே பாருங்க, மேலே லைட் வச்ச மாதிரி மாடல் இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பெட் பாக்ஸா சார்? சின்ன சின்ன stool பெட் பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க ஆக்சுவலாக.
ஆமாம் சார், அது இல்லை, அது ஒரு stool sir. Dressing table stool தாங்க சார். ஸ்டூல் தான் வச்சுருக்கோம். ஆமாம் சார்.
இந்த மாதிரி பூஜா யூனிட் அதுவும் நம்மகிட்ட இருக்கா சார்?
பெட் ஆமாங்க சார்.
பூஜா யூனிட்லாம் பூஜை
பூஜா ரேக் இருக்குது சார். 1800 ஸ்டார்டிங் சார்.
பூஜை ரேக்கா?
ஆமாம், 1800 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
என்ன சார் இதெல்லாம்
இதிலே உங்களுக்கு 1800 உங்களுக்கு 10,000 வரைக்கும் நல்லதான 10,000 வரைக்கும் எடுத்துக்கலாம் சார் உங்களுக்கு.
நல்ல மாடலாக இருந்தால் அது ஒரு இங்கேயும் நிறையா கலெக்ஷன்ஸ் தான் மெயினாக நிறைய வச்சுருக்காங்க.
ஆமாம் சார், இருக்குங்க சார், கலெக்ஷன் இருக்குங்க சார்.
இங்கேயோட முடிஞ்சுன்னு நினச்சா இந்த பக்கம் உள்ளுக்குள்ளே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. சேம் அதே மாதிரி இதில் டீபாய் திவானு அதுவும் நம்மகிட்ட இருக்கு கரெக்டுங்களா சார்?
சார் இது 9,000 ஸ்டார்டிங் சார் திவான் உங்களுக்கு.
ஓ, இந்த மாதிரி திவான் ஃபுல் விட்டு சார்
9 ஃபுல் விட்டு டீ கூட சார் 9,000 சார் உங்களுக்கு.
9000 திவானு.
ஆமாம் சார்.
இல்லை அது பக்கத்தில் இன்னொரு மாடல் இருக்குது பாருங்க, அந்த அது 12,500.
இது 12,500 வரும் சார் உங்களுக்கு. ஆமாம் சார்.
டீபாயில் என்ன சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
சார் டீ பாய் 1800 ஸ்டார்டிங் இருக்குது சார். 1000 டீ கூட்டு நல்லா டீ கூட்டு எடுக்கணும்னா 6,500 எடுக்கலாங்க சார்.
1800 டீபாய்.
ஃபுல் 6,500 ஸ்டார்டிங் இருக்குங்க sir.
ஓ, டீ குட்டில் டீபாய் 6500 தான். Super sir, super sir.
அதுமாதிரி உட்டன் சோஃபா எடுத்திங்கன்னா நமக்கு 22 ஃபுல் டீ கூட்டு 22,000 starting இருக்குது சார்.
Full teak wood ஸ்டார்டிங் இருக்குது கரெக்டுங்களா?
ஸ்டார்டிங் இருக்குது. அதே மகாகனியில் எடுத்திங்கன்னா 20,000 ஸ்டார்டிங் இருக்குது. டீ குட் உட்டன் சோஃபா பார்க்குறவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் பார்க்குறவங்களுக்கு ஒரு 3+1+1 + ஒரு டீ பாய் இதெல்லாம் சேர்ந்து 25,000 கொடுத்துருக்கோம்.
ஓகே சரிங்க. 25,000 ரூபாய்க்கா சார்?
25,000 தான்.
இன்றைக்கி வெறும் உட்டன் சோஃபா மட்டுமே எடுத்தால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த ரேட் வந்துருங்க.
ஆமாம் சார்.
டீபாயோட ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஆமாம், டீ பாய் ஃப்ரீயாக கொடுக்கும். இதோட ஒர்த்து 2,000 ரூபா இருக்கும் சார். வெளியில் 2,000 கொடுத்துருக்காங்க.
2000 ரூபா இருக்கும் கரெக்டுங்களா? இதில் வேறு குஷன் கலர் வேணும் மாற்றினாலும் மாற்றிக்கலாங்களா?
அவைலபிள் பண்ணிக்கலாங்க சார் உங்களுக்கு.
என்ன மாதிரி உட்டு சார் ஆக்சுவலாக full and full?
Sir full and full டீக்கு தாங்க சார் உங்களுக்கு.
Full and full teak தான் கரெக்டுங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு தான். 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்கும் சார்.
பயங்கர வெயிட்டாக இருக்குது உண்மையாகவே. நீங்கள் வந்தீங்கன்னா கூட தூக்கி பார்த்து வாங்க. ஸோ இது 5 இயர்ஸ் வாரண்டி கரெக்டுங்களா?
5 வருஷம் வாரண்டி கொடுக்கும் சார். ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி உடஞ்சாலும் இது பண்ணாலும் புதுசாக மாற்றி கொடுத்துருவோம் சார் உங்களுக்கு.
இது ஒரு ஓ புதுசே மாற்றி கொடுத்துருங்க, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
ஆமாம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான். அது டீ கூட்டு மட்டும் தான் யூஸ் பண்ண, வேறு மரம் யூஸ் பண்ண மாட்டேன் சார். இது வந்து ஆமாங்க சார்.
அதனால தான் இந்த 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்கிறாங்க. ஏன்னா இது எடுத்துகிட்டு போய் ஒரு 4.5 வருஷம் கழிச்சு யூஸ் பண்ணிட்டு உடஞ்சிருந்தா கூட வேறு பீஸை மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ அதுதான் ஒரு ஸ்பெஷலான விஷயம் கூட. ஸோ இது ஒரு காம்போ ஆஃபர். அடுத்தது பார்த்துடலாங்களா சார்?
ஆமாம், இது ஒரு காம்போ. அடுத்து பார்க்கலாம் சார். அடுத்து என்ன பார்க்கலாம், சோஃபா கலெக்ஷன் பார்க்கலாம். நமக்கு 3 சீட் பார்த்தீங்கன்னா 6,000 ஸ்டார்டிங் இருக்குது. அடுத்து என்ன பார்க்கலாம், 3+1+1 பார்த்தீங்கன்னா 5 சீட்டு நமக்கு 12,000 ஸ்டார்டிங் இருக்குது.
12,000 ரூபா தான் கொடுத்துட்டு கரெக்டுங்களா சார்?
ஆமாம் சார்.
அதில் என்ன மாதிரி சோஃபா சார் ஆக்சுவலாக? ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்டு நல்லா குவாலிட்டி தான் இருக்கும் கரெக்டுங்களா?
சார் ஃபுல் கவர்டாக இருக்கும் உங்களுக்கு. பேசிக் பண்ண நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க சார் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு.
இப்போ மீதி இந்த மாதிரி மாடல் இதெல்லாம் என்ன மாதிரி மாடல் சார்? இது கலெக்ஷன் பாருங்க.
இந்த மாதிரி இதில் பார்த்தா 25 ரூபா அந்த பட்ஜெட் வருங்க சார்.
25,000 ரூபாய்க்கு கரெக்டுங்களா?
ஆமாம், இது நம்ம ஆஃபரில் ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம்.
உண்மை பார்க்கும்போது எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஆனால் 25,000 ரூபா தான் இந்த மாதிரி ப்ரீமியம் சோஃபாஸ்.
25 ரூபா கொடுத்துருக்கோங்க சார்.
ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இது நம்ம ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோங்க சார். இது பார்த்தீங்கன்னா 3+1+1 25,000 தான் வரும் உங்களுக்கு சார்.
ஓஹோ, இதில் எவ்வளோ சார்? 25,000 ரூபா.
ஆமாம், அதே கார்னர் பார்த்தீங்கன்னா 25,000 கொடுத்துருக்கோம்.
இதுவும் கார்னர் சோஃபா அந்த ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கீங்க.
சேம் காசாக கொடுத்துருக்கோம்.
இதே டிசைனில் கார்னர் வேணும்னு கேட்டால் நம்ம பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் சார். ஆமாம், எல்லாமே 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சார். மேனுஃபேக்சர் டிஃபால்ட் இருந்தால் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தரோம்.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம் உங்களுக்கு. நம்மளோட கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா 19,500 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க சார்.
19,500 வந்து கார்னர் சோஃபா கரெக்டுங்களா?
ஸ்டார்டிங் இருக்குங்க சார் உங்களுக்கு.
Okay sir. So இதெல்லாம் என்ன மாதிரி மாடல் சார்?
சார் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லக்ஸரியாக இருக்குங்க சார் உங்களுக்கு.
பயங்கரமாக இருக்குது. ஆமாம்,
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 38,000 கொடுத்துருக்கோங்க சார்.
இது இவ்வளோ பெருசு 38,000 ரூபா தானா?
ஆமாம் சார். வெளியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 48 ரூபா அந்த பட்ஜெட் கொடுப்பாங்க. நம்ம வந்து 38,000க்கு ப்ரீமியம் குவாலிட்டி சார் உங்களுக்கு.
ப்ரீமியம் குவாலிட்டியாக கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
அதே மாதிரி
அதுமாதிரி உள்ள ஃபோம் பார்த்தீங்கன்னா பெப்ஸோட ஐபோன்ஸ் பிராண்ட் ஃபோம் தான் வைக்கிறோம். 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் ஃபோமுக்கு.
ஓகே, 10 இயர்ஸ் வாரண்டி வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் கார்னர்லேயும் இருக்குது. அது மாதிரி இந்த மாதிரி மாடலாக பாருங்க சார். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் வருதுங்க சார்?
சார் அதெல்லாம் உங்களுக்கு 25,000 தான் கொடுக்குறோம்.
25,000க்கு இவ்வளோ பெருசுங்களா?
அந்த ப்ரௌன் வந்து 32 சார்.
ஓ, இது அதான் ப்ரௌன் 32 கரெக்டுங்களா? அதான் சாகிட்டேன்.
ஆ ஆமாம் சார்.
அது வந்து ப்ரௌன் 32. இந்த சோஃபா வந்து இவ்வளோ பெருசு 25,000 ரூபா தான்.
இது பார்த்தீங்கன்னா 25 சார். ஆமாம், இது 25 கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாமே கம்மியான ப்ரைஸ் இங்கே இவர்கிட்ட பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி தான் இந்த பாருங்க,
இது நம்ம 30,000 கொடுத்துருக்கோங்க சார்.
இது 30,000 சார்?
ஆமாம், 30,000 கொடுத்துட்ருக்கோங்க சார் உங்களுக்கு.
இவ்வளோ பெரிய கார்னர் சோஃபா 30,000 ரூபா. இதே மாதிரி இந்த கலர் பாருங்க.
இது வந்து 28 தான் கொடுத்துட்ருக்கோம்.
இது அதோட இது பெருசாக இருக்குங்க.
ஆமாம் சார். இது வந்து ரெண்டு பப்பி வந்துடும் சார். அது இல்லாமல் ஒரு டீப்பே வரும்.
ஆமாம், 28,000 ரூபாய்க்கு இது எல்லாமே சேர்ந்து செட்டாக கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
சேர்ந்து 28,000 கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி நம்ம வந்து இது மேலே பார்த்த மாதிரி இந்த மாதிரி பூஜை யூனிட்ஸ் பெரிய பெரிய சைஸஸுமே இருக்குது, கரெக்டுங்களா சார்?
ஆமாம்
2 டோர் 3 டோர் பற்றி பேசலாம் சார்.
சார். 2 டோர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6,000லேருந்து கொடுத்துருக்கோங்க சார்.
வாங்க சார். என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமாங்க சார். பாருங்கள்.
2 டோர் பீரோ வெறும் 6,000 ரூபாயா?
ஆமாம் சார், 6,000 கொடுத்துருக்கோம். 3 டோர் வந்து 9,000 கொடுத்துருக்கோம்.
3 டோர் பீரோ 9,000 ரூபா.
ஆமாம், இது 3 டோர் 9,000 தான் வரும் சார் உங்களுக்கு.
சார் என்ன சார் சொல்கிறீங்க?
பாருங்க சார்.
உள்ளே எப்படி சார் இருக்கும்? ஓ, ரேக் வச்சு எல்லாமே வந்துடுது. அது 6,000 ரூபா பீரோ எது சார்?
ஆமாம் சார்.
அது பார்க்கலாமா?
இதில் கலர் நிறைய அவைலபிள் இருக்குங்க சார் உங்களுக்கு.
6,000 ரூபா பீரோ எது சார்? அது பார்க்கலாமா?
6,000 பாருங்க சார் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க, இது 6,000 கொடுத்துருக்கோம்.
இது வெறும் 6,000 ரூபா தானா சார்?
ஆமாம் சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? உங்களோட ஹைட்டாக இருக்குது.
ஸ்டார்டிங் வந்து சார் இதுவும் நல்ல குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு.
நல்ல குவாலிட்டி, கரெக்டுங்களா?
நல்ல குவாலிட்டி போர்டு வந்து நம்ம வந்து பிரகாஷ் போர்டு ஃபஸ்ட் குவாலிட்டி தான் போட்டிருக்கோம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் சார்.
இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டீலில் வேணும் அப்படின்னு போயிட்டோம்னா சார்?
சார் ஸ்டீலில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 8,500 ஸ்டார்டிங் இருக்குது சார். ஆமாம், நல்ல குவாலிட்டி எடுக்கணும்னா பவர் கோட்டிங் எடுத்திங்கன்னா 15,500 எடுக்கலாம் சார்.
8,500 வருது, கரெக்டுங்களா?
இப்போ இதெல்லாம் டாடா ஸ்டீல் என்ன இருக்கு இல்லையா, இதெல்லாம் டாடா ஸ்டீல் சார்.
5,500 ரூபாய்க்கு. ஆமாங்க,
நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லா ஹெவியாக இருக்குங்க சார். 18க்கு 20 போடுறோம், நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு.
ஹெவியாக இருக்கும். பார்த்த பல்லு அப்படியே எங்கள் அப்பா 75 கிலோ வரும், கரெக்டுங்களா?
வெயிட் பார்த்தீங்கன்னா 75 கிலோ வெயிட் வரும் சார் உங்களுக்கு. ஆமாம், எல்லாமே பவுடர் கோட்டிங் தான் சார் உங்களுக்கு. இதில் இது ஸ்டார்டிங் 15,500 சார் உங்களுக்கு.
ஆர்டர் கொடுத்து இங்கேருந்து 5,500. இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி டிவி யூனிட் சார், கரெக்டுங்களா? TV யூனிட்லாம்
sir TV unit starting நம்ம ஷோகேஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 13,000 ஸ்டார்டிங் இருக்குது சார் உங்களுக்கு.
ஓகே சார். 13,000 ரூபாய்க்கு டிவி யூனிட், கரெக்டுங்களா?
ஆமாம், 13,000 ஸ்டார்டிங் இருக்குங்க சார்.
ஸோ 13,000 ரூபா மாடல்லேருந்து ஆரம்பித்து இது அந்த மாடலா சார்?
ஆமாம், நீங்கள் ஷோகேஸ் மாதிரி இந்த மாதிரி வேணும் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 வரும் சார் உங்களுக்கு.
18,000 வரும், கரெக்டுங்களா?
ஆமாம், 7 அடி வரும் சார். 7க்கு 7, 7க்கு 7 பார்த்தீங்கன்னா 18,000 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
7க்கு 7 18,000 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது, கரெக்டுங்க சார்?
ஆமாம் சார்.
இது ஓ, இது 6 அடி வருது.
இது நம்ம 6 அடி வரும் சார் உங்களுக்கு. இதுக்கு 15,500 ஸ்டார்டிங் இருக்குங்க சார்.
என்ன சார் எல்லாமே ரேட்டு கம்மியாக சொல்கிறீங்க?
இது 15,500 வரும் உங்களுக்கு. இது 15,500 வரும்.
5,500 வரும், கரெக்டுங்களா சார்?
அதேமாதிரி இந்த மாதிரி உட்டன் சோஃபா மகாகனியில் எடுத்திங்கன்னா 3+1 பண்ணிங்கன்னா 22 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் சார். 2 22.
22,000 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா நல்லா லக்ஸரியாக இருக்குங்க சார் உங்களுக்கு. இது நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா 38,000 40,000 கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு 32,000 கொடுத்துருக்கோங்க சார்.
32,000 ரூபாய்க்கு.
ஆமாம் சார்.
ஓ,
இது 311 சார் உங்களுக்கு.
உங்க பாருங்க, ஒன்றும் இல்லை.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் சார் உங்களுக்கு.
ஸோ நம்மளுடைய கம்ஃபர்ட் பாருங்கள் உண்மையாக எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோட சைஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்படியே வியூ செமையாக இருக்குங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து அந்த ப்ரைஸ் தான், கரெக்டுங்களா சார்?
ஆமாம் சார், 32 கொடுத்துருக்கோம். காசு தான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
சேம் காசு தான் வரும், கரெக்டுங்களா சார்?
ஆமாம், 311 சேம் காசு தான், காரும் சேம் காசு தான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அதாவது இந்த புதுசாக எக்ஸ்டெண்டட் பண்ண இந்த ஷோரூம் வந்து பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக ஆல்ரெடி இதுவே ஒரு புது பில்டிங் தான், அதுக்கு மேலே மறுபடியும் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார்.
அது ஒரு ஸ்பெஷலான விஷயம் கூட. ஃபுல்லாக கட்டுரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி 2-3 விதமான காம்போ ஆஃபர் காமிச்சிருந்தாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் ப்ரைஸ் கம்பேர் பண்ணியே பாருங்க. அதாவது இதெல்லாம் நம்ம தனியாக எடுத்தால் வெளியே என்ன எவ்வளோ வருது, ஆனால் இவங்க இந்த அளவுக்கு கொடுத்துட்டு எப்படி சார் உங்களால் கொடுக்க முடியுது? ஆக்சுவலாக
சார் நம்மளோட என்ன கான்செப்ட்னா கஸ்டமருக்கு ஒரு நல்ல பொருளை ரேட்டு ரீசனபிளாக கொடுக்கணும்.
கொடுக்கணும், கரெக்டுங்களா?
நம்ம ஒரு 10% மார்ஜின் வச்சா போதும் சார். அந்த கான்செப்ட் தான் பண்ணுறேன் சார். இப்போ அதிகமாக எதிர்பார்க்கல சார்.
இல்லை இவர் சொல்கிறது பார்த்தா உண்மைன்னு தோணுது.
நான் அதிகமாக எதிர்பார்க்காம ஒரு 10% மார்ஜின் வச்சு கோயம்புத்தூரில் நல்ல பொருளை ரேட்டு ரீசனபிளாக கொடுக்கணும்.
உண்மையாக நீங்கள் நல்லா இருக்கணும், கரெக்டுங்களா?
அதுமாதிரி சர்வீஸ் நல்லா இருக்கணும் சார். அந்த கான்செப்டில் பண்ணுறேன் சார்.
அதுதான் சார் என்னோட அடுத்த கொஸ்டின் கூட.
ஆ ம்
ஏன்னா இப்போ எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நாளைக்கு சர்வீஸ் சப்போர்ட் எப்படி, வாரண்டியில் எப்படி கொடுத்துட்ருக்கீங்க சார்?
சார் 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சார். எல்லாத்துக்கும் 5 இயர்ஸ் அப்படி 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
5 இயர்ஸ். ஓ, ரெண்டு விதமான வாரண்டி இருக்குது, கரெக்டுங்களா?
10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்
அது மாதிரி டெலிவரி பற்றி சொல்லுங்கள் சார்.
சார். டெலிவரி லோக்கலில் தான் நம்ம ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம் சார். ஒரு மினிமம் சார்ஜ் மட்டும் வாங்கிக்கிறோம். வெளியிருக்கும் அதே ஒரு சின்ன மினிமம் சார்ஜ் வாங்கிக்கிறோம்.
ஸோ ஒரு மினிமம் சார்ஜஸ் வரும்.
ரொம்ப ரேட்டு ரீசனபிளாக கொடுக்குறனால போய் ஆமாம், வீட்டுக்கே கொண்டு இறக்கி எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி கொடுப்போம் சார்.
ஆனால் வீட்டுக்கே போயிடும்,
உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஃபிட்டிங் பண்ணியே கொடுத்துருங்க, கரெக்டுங்களா சார்? ஸோ இப்போ ஏன்னா மெயினாக மறுபடியும் ரோடு கோயம்புத்தூரில் அட்ரஸ் எந்த இடத்துல இருக்குது டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
சார் நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்கும்னா PROZONE MALL பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த bus stop LGP Nagar bus stop left திரும்பினோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் TEJAS FURNITURE இருக்கும். நியூ பில்டிங்காக இருக்கும் உங்களுக்கு.
நியூ பில்டிங் ஆக்சுவலாக புது, அதான் புது ஷோரூம் ஆக்சுவலாக.
நியூ பில்டிங்காக இருக்கும்
இது பிரதரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நீங்கள் ஆக்சுவலாக ரொம்ப நிறைய உண்மையாக சொல்கிறீங்க இருக்கீங்க.
சார். நம்ம 25 வருஷம் அந்த ஃபீல்டில் இருக்குங்க சார். நல்ல பொருளை ரேட்டு ரீசனபிளாக கொடுக்கணும் அந்த கான்செப்ட் தான் பண்ணுறோம். நம்ம ஷோரூமுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், பொருள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அதுதான் டெஃபினட்டாக.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி தரோங்க.
ஆமாம், அவ்வளோதான், அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். 100% கேரண்டியாக இருக்கும்.
கேரண்டி இருக்குது, கரெக்டுங்களா?
கேரண்டியாக இருக்கும்.
ஸோ டெஃபினட்டாக உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரிங்க, இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் நான் ஸ்க்ரோலிங் நம்பரும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.